Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு அரை லிட்டர் பாலில் அரை லிட்ரு பால்கோவா, அதாவது திரட்டிபால் பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். எப்படிங்க அது பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக முடியாது தான். ஆனால் இதில் ஒரு பொருளை சேர்க்கும்போது அரை கிலோ பால்கோவா கிடைக்கும். நான் வந்து இப்போ சீம்பால் தாங்க அரை லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் எடுத்து இதில் ஊற்றிடுவோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதை அப்படியே ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே எப்பவும் போல் நம்ம கை விடாமல் கலரிட்டே சுண்டை விட்டு கொண்டு வருவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்போ நான் சுண்டை வச்சு கொண்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சா. இப்போ வந்து நான் பால் பவுட்ரு, இது நான் பண்ணலைங்க, எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணுறாங்க. நான் வந்து அப்போ அந்த இடத்துல இல்லை, வீடியோ வந்து அவங்களே பையன் எடுத்துகிட்டு அவங்க பண்ணாங்க. ஆனால் வந்து பால் பவுட்ரும் போட்டுட்டாங்க. பால் பவுட்ரு போட்டதுனால தான் இந்த அரை கிலோ அல்வா கிடச்சிது. எடை போடலை, ஏன்னா அவங்க கடைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே தான் வந்து அவங்க மிஷின் இருக்குது, எங்கள்கிட்டலாம் வீட்டில் மிஷின் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதே மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பால் பவுட்ரு தான் சேர்த்துட்டோம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்தாங்களாம் சொல்லியிருந்தாங்க, பெரிய கப் ஓரளவுக்கு. அதை அப்படியே போட்டுட்டு நெய் 2 ஸ்பூனை விட்டு ஏலக்காய் தூளை போட்டுட்டு அப்படியே முந்திரி பருப்பு மேலே அப்படியே கலர்ஃபுல்லுக்கு வச்சாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு திரட்டிபால் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.